ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா, ரீசெண்டாக ஊருக்கு போயிருந்தோம். அப்போது மணல் மாதா கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே தான் நைட்டு தான் போனோம், போயிட்டுருக்கோம். அங்கே தான் நாங்கள் என்ன பண்ணோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அப்புறமா கோயில் போனோம். ரொம்ப இருட்டாக இருந்து, சனிக்கிழமைங்கிறதுனால அங்கே ப்ரேயர் நடந்துட்டு இருந்து, பூசை நடந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் கோயிலில் கும்பிட்டு பூசைக்கெலாம் இருந்துட்டு தான் வந்தோம். இது வந்து அதிசய மணல் மாதா கோயில்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஃபேமஸ் இந்த கோயில். மண், அதாவது மேலே கோயில், கீழே அடியில் வந்து இன்னொரு கோயில் உண்டு, பழைய கோயில். இந்த கோயில் புதுமையை பற்றி பார்க்கணுன்னா லாஸ்ட் வரைக்கும் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். லாஸ்ட்டில் நான் வந்து வீடியோ எடுத்து போட்டிருப்பேன், அதை நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போ கீழே மண்ணுக்கு கீழே இருக்கிற கோயிலுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அங்கே ஒரு பாட்டி மாலை வச்சுருந்தாங்க. கடைசியாக நாங்கள் தான் வாங்கினோம் மாலை அந்த பாட்டிகிட்ட. நாங்கள் வந்து மாலை முடிஞ்சிடுச்சு. மாலையை வாங்கிட்டு அப்புறமா நாங்கள் உள்ள கோயிலுக்குள்ளே போய் கும்பிட போயிருந்தோம். கொஞ்ச நேரம் உட்காந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்புறமா நாங்கள் வெளியில் வந்து உட்காந்துருந்தோம். யாரெல்லாம் அந்த கோயிலுக்கு இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து வரும்.
அதெல்லாம் ஒழுங்கா மாட்டுறா.
தொட்டுக்கோங்க. வணங்குறாங்க. சரி, இந்தாங்க. சரி, கும்பிடு. இரு, இரு, அப்பா வரட்டு. போகாத, அப்பா வரட்டு. ஓடாத, ஓடாத. விழுந்துட்டு ஓடாத, ஆர்னு ஓடாத.
இந்த நாளிலே அன்னையை தரிசிப்பதற்காக, நம்முடைய வேண்டுதல்கள், விண்ணப்பங்களை அன்னை பொற்பாதத்தில் வைத்து ஜெபிப்பதற்காக, இந்த திருப்பலியிலே சேர்ந்து ஜெபிப்பதற்காக நாம் அனைவரும் இங்கே ஒன்றாக கூடி வந்திருக்கிறோம். இந்த நற்செய்தியிலே, மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் குறிப்பிடுகிறார். எனவேதான் நானே வழியும் உண்மையும் உயிரும், என் வழியாய் அன்றி யாரும் பரமதந்தையிடம் வருவதில்லை என்று இயேசு தெளிவாக குறிப்பிடுகிறார்.
சரண்.
ஆகவே இரண்டாவது காரியமாக அவர் சொல்லுகிற வார்த்தை, உங்களுடைய பேச்சு ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று இருக்கட்டும். இதற்கு மிஞ்சினதெல்லாம் தீயவனிடமிருந்து வருகிறது என்பதை நம்முடைய ஆதி பெற்றோரின் வீழ்ச்சியின் காரணமாக அவர் அங்கே அதை எடுத்து காட்டுகிறார். தொடக்கத்திலே ஆதி பெற்றோரின் வீழ்ச்சி இந்த பேச்சின் காரணமாக, ஒருவருக்கொருவர் குறை கூறுவதன் காரணமாக இடுகிற பொழுது, நம்முடைய பேச்சு ஆம் இல்லை என்று சொல்லுகிற பொழுது, அங்கே இந்த பாவ மாசு நம்மையும் ஆட்டி படைக்கிறது. ஆகவேதான் இன்றைய நாளிலே நம் ஆண்டவர்
அதாவது ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை தான் இதில் வந்து போட்டிருக்கு. அதாவது மாதா வந்து ஒருத்தரோட கனவுல தோன்றி வந்து இங்கே வந்து கோயில் கட்ட சொல்கிறாங்க. அப்போது வந்து இது வந்து எல்லோரும் கலந்து பேசி கிறிஸ்தவங்களாம் சேர்ந்து இங்கே ஒரு கோயில் கட்டுறாங்க. அன்னை சுபத்தை வடிவம் வச்சு கோயில் கட்டுறாங்க. இங்கே பிரான்சிஸ் சவேரியார்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்களாம் இறந்த ஒருவருக்கு உயிர் கொடுத்துருக்குறாங்களாம். அதை தான் இதில் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, அங்கே வந்து ஒரு ஏழை பெண் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த நாரை பறவை மூலமாக மீன்லாம் இப்போ போட்டு உதவி பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை வந்து அந்த ஊர் மக்கள் வந்து அவங்கள தப்பாக பேசி அரசர்கிட்ட கொண்டு விட்டுருவாங்க. இப்போ அரசர் வந்து அவங்கள வந்து விபச்சாரி அப்படிங்கிற மாதிரி பழி சுமத்தி அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து அந்த பெண்மணி வந்து இந்த ஊருக்கு சாபம் கொடுத்துருந்தாங்க. சாபம் கொடுத்து மண்ணால் ஊர் வந்து அழிஞ்சிரும். அழிஞ்சதுக்கப்புறம் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து அழிஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன பையன் ஆடு மேய்ச்சிட்ருப்பான். அப்போ தான் அந்த ஒரு சிலுவை உள்ள காமிச்சிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சிலுவை வந்து அவனோட காலில் தட்டுப்படும். அப்போ ஒன்று அந்த பகுதியில் உள்ள அங்கே இருக்கிற ஃபாதர்கிட்ட போய் சொல்லுவாங்க. அப்போ அவங்க எல்லாரும் சேர்ந்து கண்டுபிடிச்சி அதை தோண்டி எடுத்துருவாங்க. அந்த நாங்கள் உள்ளே இறங்கி போனோம்ல, அந்த கோயில் தான் அந்த சிலுவை தட்டுப்பட்டு அந்த கோயில் கண்டுபிடிச்ச கோயில். மேலே கட்டினது வந்து இப்போ புதுசாக கட்டினது. அதனால் கீழே தான், அதான் மணல் மாதா கோயில், அதிசய மணல் மாதா கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரெல்லாம் அந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு கண்டிப்பாக கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அப்படியே கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்துட்டு ஜெபமாலை வாங்க வேண்டியது இருந்து வாங்கிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். நைட்டு பக்கத்துலேயே அங்கே சாப்பிட்டோம், டின்னர் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கிளம்புனோம். என் பையன், பெரிய பையன் தூங்கி தூங்கி விழுந்து சாப்பிட்டான் தோசையை. காமெடியாக இருந்துச்சு. ஆனால் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டான். பார்த்ததும் அழுதுட்டான் பார்த்துக்கோங்க. தூக்கத்துலேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். ஏன்னா காலையிலே முழிச்சிருவேன், எங்களுக்கு ஃபுல்லாக தூங்கவே இல்லை, டைம் ஆயிடுச்சு. அப்புறம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆரான் அங்க எவ்வளவு பெருசா முக்கிதுங்க.